ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்ற நெடுந்தொடர் கோலங்கள். இப்போதும் பலர் கோலங்கள் பார்ட் இரண்டு எப்போது வெளியாகும் என ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். தோழர் தில்லா இந்த தொடரின் ஹிட் காம்போ. எல்.வி. ஆதவன் பலருக்கும் பரிச்சயமானவர். மெகா டிவியில் இன்றும் அமுதகானம் நிகழ்ச்சியை ஆத்மார்த்தமாய் தொகுத்து வழங்கி வருகிறார். அவர் குறித்த தகவல்கள் நமக்கு தெரியும். தில்லாவாக நடித்திருந்த சுப்பிரமணியிடம் அவருடைய பர்சனல் லைஃப் குறித்து கேட்டோம். என்னோட சொந்த ஊர் கோவில்பட்டி. எம்எஸ்சி கணிதம் முடிச்சிருந்தேன். அப்பதான் கம்ப்யூட்டர் அறிமுகமாச்சு. அது சார்ந்த கோர்ஸ் படிச்சிட்டு வக்கீலுக்கு படிக்கப் போனேன். எனக்கு பப்ளிக் சர்வீஸ்ல ரொம்பவே ஆர்வம். வேலை முடிஞ்சதும் நேரா ஒரு கிராமத்துக்குள்ள நுழைஞ்சிடுவேன். ஒவ்வொரு வீட்டுக்கு போய் என்னை அறிமுகப்படுத்திட்டு அவங்க பிரச்சனைகள் குறித்து கேட்பேன். என் சம்பளத்துல அவங்களுக்கு உதவி பண்ணுவேன். அப்போலாம் டிபி, போலியோ அதிகமா இருந்துச்சு. எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டிருந்தேன். அது ஒவ்வொருத்தருக்கும் தெரிய ஆரம்பிச்சு. ஒவ்வொருத்தரா என் கூட சேர்ந்தாங்க. ராம்கோவுடைய சேர்மேன் என்னை கூப்பிட்டு, நீ ஏன்பா தனியா பண்ற? நாம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம்னு சொன்னார். ராம்கோ சோசியல் சர்வீஸ் லீக்னு ஆரம்பிச்சோம். இன்னைக்கு அது மிகப்பெரிய துறையா வளர்ந்திருக்கு. தொடர்ந்து முப்பத்து மூன்று வருஷமா அந்த அமைப்பு மூலமா உதவிகள் பண்ணிட்டு வர்றாங்க. அது எனக்கு மிகப்பெரிய மனநிறைவை கொடுத்துச்சு. அப்பதான் திருச்செல்வம் சார் மூலமா கோலங்கள் வாய்ப்பு கிடைச்சது. சர்வீஸை எடுத்து பண்றதுக்கு ஆள் இருந்தாங்க. அதனால சீரியல் நடிச்சேன். இப்படித்தான் என் டிராவல் இருந்தது. நான் இருபத்து நான்கு வயசுலேயே பேச்சுலராகவே இருக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். இப்ப இந்த வயசுல ஃபேமிலியாக போறேன். பலர் இந்த வயசுல கல்யாணமெல்லாம் தேவையானு கேட்பாங்க தான். ஆனா அதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கல. தில்லாவாக பரிச்சயமான சுப்பிரமணி அவர் குறித்து பல விஷயங்களை முதன்முறையாக வெளிப்படையாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.